போது அந்த வீட்டில் ஒரு ஓட்டாவது மினிமம் ஒரு ஓட்டு அது வந்து அந்த ஒரு பையன் சொன்னால் ஒரு குடும்பமே ஓட்டு ஓட்டு போகிற மாதிரி தான் இருக்குது அந்த அங்கே இருக்கிற தாய்மார்கள் அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ வந்து யார் நீங்கள் கேட்டிங்கனாலும் நீங்கள் நைன்ட்டி வந்து நான் விஜய்க்கு ஓட்டு போட போகிறதா சொல்கிறாங்க அது சொல்லுங்க தங்கச்சி தங்கச்சிய ஒரே வாட்டிட்டு ஒரே வாட்டி மெசேஜ் மன்மத குஞ்சி தங்கச்சிக்கு நீ என்ன படி நீ இப்ப போலீஸ் கூப்பிடுவேன் நான் போலீஸ் கூப்பிட்டு நான் எல்லாரையும் கூப்பிட்டு படி ஒழுங்கா படி அதிகா ஏன்

பண்ணிட்டு நீ இங்கே வர சில் பண்றதுக்கு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்ல. ஃபர்ஸ்ட் தங்கச்சி சாரி தங்கச்சின்னு சொல்லிடு அதுநாள் மெசேஜ் பண்ண. தங்கச்சி சரி சரி நீ சாரி தங்கச்சின்னு சொன்னல. எதுக்கு நீ அடுத்த நாள் உன்னை நான் தங்கச்சியா பார்க்க முடியலன்னு மெசேஜ் பண்ண. நீ சொல்லு. என் நீ தங்கச்சிய வந்து தூண்டி அதாவது அவ வந்து ஊமால மேல ஆசைப்பட்டிருக்க நீ அவகிட்டயே சொல்ற "ஏய் அச்சு போட்றேன் உன்ன நானு அதான் வந்து அதுக்கு தான் வந்து இதா இருக்கும். அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.

சைலண்டா எதுக்கு இல்ல பாது சைலண்டா போயிருவோம் பதில் சொல்லாத யாருக்காக இது யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த இங்க இங்க சத்தியமா இல்ல ப்ரோ இன்ன அப்புறம் இதோட வந்த